நாடுகள்லேயே இந்தியாவிலேருந்து இருந்து கூட ட்ரை பண்ணி கொண்டிருக்கீங்கன்னா பட்டத்திலேருந்து மின்சாரத்தை எடுக்கிறதுக்கான முயற்சியில் ஆனால் அவைகிட்ட எங்கட மாதிரி இந்த மாதிரி த்ரீ டி காய்ச்சோ உங்களுக்கு அவங்கள மாதிரி மெக்கானிசம் அவைகிட்ட இல்லை இந்த பட்டத்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த காலத்தில் வந்து டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் செய்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் அந்த பட்டத்திலேயே பெரிய டெக்னாலஜியை வச்சுக்கிறது எங்களுக்கு தமிழ் நான் மட்டும்தான் வணக்கம் ரொலி மிக்க சந்திப்பு நான் யாழ்ப்பாணம் பயபேடு துறையில உலக நாளைக்குள்ளே இந்த பட்ட திருவிழா இந்த பட்டத்திருவிழாவது பாக்க போறோம்

டைமிங் ஒரு குறிப்பிட்ட டைமிங் வேற ஒரு லோக்கல் வந்து தட்டுப்படும் ஏன்னா ரெண்டுக்கு அந்த ரெண்டு முறை டைமிங் அதை விட இது ஒரு தனி டைமிங் அதை வந்து தட்டுப்பட அதுக்கு பின்னால் ஆக்கள் இருக்கணும் தட்டு தட்டுப்பட அவ்வளோ வெறுங்கில் விழிக்கணும் கரிசூட்டில் வர போயிடும் கரிசில் வர போயிடும் ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதம் அந்த மாதிரி வளமையாக இந்த படத்தில் அவங்களோட பட்டம் முயற்சிதான் ஒரு ஏதாவது பரிசுகள் கிடைச்சிருக்காங்களா ரெண்டு வருஷத்துக்கு மேலே கட்டினாங்க ஆறாம் இடம் வந்தது பட்ட திருவிழாவில் இப்போ இன்றைக்கு வந்தது இன்னொரு இன்னொரு நோக்கத்தோட வந்தது மக்களுக்கு ஒரு விசித்திரமான பட்டத்தை காட்டுறது மத்த மத்திய கண்ட பட்டங்களெல்லாம் பார்த்துருச்சிங்க தான் அப்படி பார்க்கவே கூட பட்டத்தை எப்படி ஒப்பிட்டு நான் பெருசாக செய்திருக்கிற மாதிரி காட்டினேன் நடைபெறத்தை காட்டில பிறகு அது வந்து இப்போ இந்த வருஷம் செஞ்சது இந்த வருஷம் நாங்க நல்ல ஒரு

வணக்கம் அண்ணா வணக்கம் கடந்த வருடங்களில் உங்களோட பட்டம் தான் முதலிடம் என்ன அப்போ இந்த வருடம் முதல்ல ஒரு நம்பிக்கையோட உங்களோட பட்டத்தை கொண்டு வந்துருக்குறீங்க நாங்கள் ப்ரைஸை ப்ளேஸை நம்பி வரையில் நாங்கள் வந்து எங்கள்கிட்ட ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு இன்பமான ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சியான ஒரு பட்டத்தை கொடுக்கணும் குறைந்தா வந்திருக்கோம் அதை விட ஒரு சரித்திரமான ஒரு பட்டத்தையும் நாங்கள் இங்கே படைக்கிறதுக்கு வந்திருக்கோம் மற்றபடி ப்ரைஸு ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் சரி உங்களோட பட்டத்தை காட்டு உங்களோட பட்டத்தை பற்றி சொல்லுங்கள் என்ன மாதிரி இந்த பட்டம் வந்து பட்டத்து பேர் வந்து மின் பட்டம் இப்போ பட்டங்கள் இந்த வரிசையில் வந்து பட்டங்கள் வந்து இப்போ பலவிதமான பட்டங்கள் பிறந்து கொண்டு இருக்குது ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு போகிற கட்டத்தில் நாங்கள் பட்டங்களை பொழுதுபோக்கு விளையாட்டு அழகுக்காக தான் ஏற்றி கொண்டு வரோம் ஒரு வினைத்திறன் மிக்கப்பட்டமாக ஒரு பயன்பாட்டுக்கு மிக்கப்பட்டமாக உருவாக்குனது இல்லை இந்த பட்டம் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வினைத்திலமிக்கப்பட்ட இந்த பட்டமானது கரண்டை உற்பத்தி செய்யப்போம் அதாவது மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறப்பட்டது நாங்கள் பட்டம் பறந்தால் மட்டும் போது கரண்டு கிடைக்கும் என்ன மாதிரி அது அதுதான் இந்த பட்டத்தில் இருக்க விசித்திரம் வினோதம் அர்த்தம் இப்போ நாங்கள் வந்து இப்போ உலக நாடுகள்லேயே இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கூட ட்ரை பண்ணி கொண்டிருக்கீங்கன்னா பட்டத்திலேருந்து மின்சாரத்தை எடுக்கிறதுக்கான முயற்சியில் ஆனால் அவைகிட்ட எங்கள மாதிரி இந்த மாதிரி த்ரீடி காய்ச்சோ எங்களுக்கு அங்கே மாதிரி மெக்கானிசமும் அவையிட்ட இல்லை எங்களோட மெக்கானிசத்தை பயன்படுத்தி நான் இது சாதாரண மெக்கானிசம் தான் ஆனால் அந்த பட்டத்தை அதை பட்டத்தில் கொடுத்து தான் இங்கே கான்செப்ட்டு அதை நான் இன்னொரு ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கேன் இதை நாங்கள் நார்மலாக காட்டும்போது நாங்கள் பட்டம் வரும்போது கீழே லைட் தெரியும் நாங்கள் எந்த ஒரு பேட்ரியோ பவர் பேங்கோ யூஸ் பண்ண மாட்டோம் அதை படிவாக கிளியராக காட்டுவோம் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை பட்டத்துல காற்றுந்த மூலம் ஃபேன் சுத்துறது மூலம் ஒரு விஷைய அதை நாங்கள் ஒரு ஒன்றில் கன்வெர்ட் பண்ணி அதுலேருந்து தானே அதுல மின்சாரத்தை கடத்துறதுக்கு ஏதாவது ஒன்று தேவை தான் மின்சாரத்தை கடத்துறதுக்கு சாதாரணமாக நாங்கள் ஒரு சின்ன ஒரு மோட்டர் தான் வச்சிருக்கோம் மோட்டர் ஆனா மோட்டர்ல இருந்து நாங்கள் அதை ஸ்டோர் பண்ணிடலாம் சுற்றினா மட்டும்தான் கரண்ட் தெரியும் இது வந்து ஒரு சாதாரண இதை வந்து நாங்களாம் கரண்டை கண்டுபிடிச்சோன்னு சொல்லிடல எல்லாத்துலயும் ஒரு விஷயத்தை எங்க கொண்டே அப்ளை தான் முக்கியம் இருக்கு நீர்லேருந்து எடுக்கிற மின்சாரத்தை கண்டுபிடிச்சிக்கலாம் நிலத்துலேருந்து நிலக்கரி வாயுலேருந்து எடுக்கிற மின்சாரம் ஒவ்வொன்றுலேயும் ஒன்று கண்டுபிடிச்ச மாதிரி நாங்கள் காத்துல காத்தாடி சுற்றி இருக்கிற மாதிரி நாங்கள் பட்டத்தில் எடுத்துருக்கோம் அவ்வளோ இந்த பட்டத்துல முயற்சி எடுக்கிறதுக்கான பல நாடுகள் முயற்சி இருக்குது நீங்க உதாரணமாக பாத்தீங்கன்னா ஹீரோ படம் பாத்தீங்கன்னா அர்ஜுனோட ஸ்கூல் நடத்துக்கு அந்த ஸ்கூல்ல அந்த பட்டத்தை பறக்க வச்சு கரண்ட் அது இது ஒன்று அது நிறைய பட்டம் பறக்கணும் அதுக்கு நிறைய கரண்ட் தேவை நிறைய விஷயம் தேவை எங்களோட பட்டத்துக்கு சிறிய அளவு காற்று இதே மாதிரி ஒரு பட்டம் இருந்தால் பட்டத்தை உண்டாக்குது இதன் மூலமாக இது ஒரு சின்ன பிளான் தான் இது ஒரு சக்ஸஸான ஒரு கம்பெனி வந்து ஹேண்ட் டேக் ஓவர் பண்ணுமா இருந்தால் ஒரு வீட்டுக்கு தேவையான சோலார் பவராகவே யூஸ் பண்ணலாம் அவ்வளோ வோல்ட்ரேஜ் வருமா அந்த வோல்டேஜை நாங்கள் எங்கே ஸ்டோர் பண்ணுறோன்னா விஷயம் இப்போ எல்லாம் வந்து ட்ரான்ஸ்மீட்டர் மீட்டர் வந்துட்டு கரண்ட்டாக ட்ரான்ஸ்மீட்டர் பண்ணி எடுக்கிற மீட்டர் வந்துட்டு ஒயர்லெஸ் ஒயர் தேவையில்லை இந்த மைக் மாதிரி ஒயர்லெஸ் அங்கேயிருந்து கரண்ட்டு நாங்கள் வந்து த்ரூவாகவே பேட்டரியில் ஸ்டோர் பண்ண முடியும் சோலர் பவர் சிஸ்டம் அப்படி போனது சோலர்லேருந்து வந்து பேட்ரிக்கு போய் பேட்ரிலேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வருது அதனால் அதே மாதிரி இந்த பட்டத்தை நாங்கள் பேட்ரி கிராக்கி பேட்ரியிலேருந்து வீட்டுக்கு தேவையான கரண்ட் எடுக்கலாம் அந்த மாதிரி இந்த இந்த பட்டத்தை நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம் மற்றது இப்போ இப்போ இருக்கிற நீங்கள் இதுக்கெல்லாம் இருக்கிற மின் கும்பல் இருக்குதாங்க எத்தனை வோல்டேஜ் உள்ள இந்த மோட்டர் இந்த பவர் வந்து பன்னெண்டு டுவெல் வோல்டேஜ் சிக்ஸ் பேட்ஸ் பவர் உள்ள மோட்டர்ஸ்ஸாக இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டோம் ஏன்னா இப்போ நாங்கள் இது வந்து இந்த களத்தில் வந்து இதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்றி தான் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் பட்டமாக அமையும் இல்லாட்டி இது இந்த சக்ஸஸ் வந்து இல்லாமல் போயிடும் அதனால் நாங்கள் இதுக்கு காத்துந்த இடத்து இந்த நேரத்துந்த தகுதிக்குமே அமைஞ்சிருக்கோம் இதுவே இது ஒரு பயன்பாட்டு பட்டத்தை ஒரு கம்பெனியோ கேட்டுக்கோ ஒரு மனு வந்து மாதிரி ஃபேரிய அளவில் ஃபேரிய மாதிரி ஃபேரி அளவு இனத்திறன் மிக்க மோட்டரில் பயன்படுத்தி அதை வெயிட்லெஸ்ஸாக உருவாக்கலாம் இது நாங்கள் இரும்படா இரும்பு எங்களுக்கு இங்கே வந்து மெட்டீரியல் இல்லை நாங்கள் ஜப்பானில் இல்லை ஸ்ரீலங்காவில் இருக்கோம் அதனால் எங்களுக்கு தேவையான பொருட்கள் நாங்களாம் தேடி எடுக்கணும் அங்கே மாதிரி நாங்கள் இது டக்கு டக்கு டக்குன்னு எடுக்கலாம் ஆன்லைனில் போட்டு எடுக்கிறார் இதுக்கு நாங்கள் பாவிக்கப்பட்ட பதிகூடிய பொருட்கள் எங்களுடைய ஹேண்ட்மேட் பொருட்கள் சாதாரண பாவனையில் உள்ள பொருட்களை அதுக்கு தகுந்தால் போல உருமாதி இது இவர் ஒரு எலக்ட்ரிஷியன் இவர் தான் இந்த பட்டத்துக்குரிய வீல் சிஸ்டங்களை செஞ்சுருந்து ஆ இவ இவ இவற்ற உதவி இருந்தபடியா தான் இந்த பிளானை சக்ஸஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது அது அந்த மோடிஃபை பண்ணுறதெல்லாம் ஹேண்ட்மேட் இப்போ நாங்கள் வந்து டக்குனு இந்த சைஸில் ஒரு வீல் வேணுமாட்டால் போல டக்குனு அந்த வீல் எடுக்க முடியாது அது நாங்களே உற்பத்தி செய்யணும் அந்த கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம் அதனால் நாங்களே உற்பத்தி செஞ்சு செய்யப்பட்ட பட்டம் தான் இந்த பட்டம் நிச்சயமாக இது ஒரு சரித்திரம் படைக்கிற பட்டமாக இருக்குன்னு நம்புகிறேன் கண்டிப்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள் மண்ணா உங்களுக்கு நன்றி நன்றியா இதில் பாட்டிங்கனால இருக்கும் அப்படியான விதம் விதமான வகை வகையான பட்டங்கள் இது என்ன பட்டம் நம்ம மேலே தெரியல எடுக்கிறாங்கள கேட்டு தெரிஞ்ச விடுவோம் வணக்கம் அண்ணா வணக்கம் வணக்கம் இந்த பட்டம் என்ன மாதிரி என்ன மாதிரி சொல்லுவோம் என்ன வேத்துக்கிற வேத்துக்கிற பட்டம் உண்டு என்னது இது வந்து வேத்துக்கிற பட்டம் உண்டு அதாவது பூவிக்கு மேலே இருக்கிற பட்டம் இதில் வந்து இது ஸ்பேஸ்ல இருந்து வர வழியாக மேலே வந்து ஒன்று நடக்கிறாங்க கலரும் இந்த இது கலரும் அந்த கீழே இருக்கு அது அங்காது இருக்கு மேல வரக்கு அது மறு அந்த பின் பட்டம் எங்கட டேய் இது இது வந்து ஒரு விலங்கு மேல அது கிராஸ்ல வந்து வித்தியாசமா இருக்கு மேல டிஸ் எல்லாம் இறங்கு கீழ மேல டிஸ் இது இந்த பட்டம் பேரும் அது இதுதான் பேசர்